ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வாங்க, இன்றைக்கி இந்த என்ன கிளாஸ்ன்னு இன்றைக்கி பார்க்கலாம். இப்போ தான் முதல் முறையாக மிஷினில் உட்கார போகிறோம். பாருங்கள், நம்ம ஸ்டூடெண்ட் உட்காண்ட்ருக்காங்க. அவங்க வந்து எப்படி வந்து இப்போ மிஷினை பழகுறாங்கன்னு கொஞ்சம் பாருங்கள். பாருங்கள், மிஷின் வந்து முன்னாடி சைடு சுற்றணும், பின்னாடி சைடு சுற்றவே போகக்கூடாது. பாருங்கள், ஒரு வாட்டி பின்னாடி சுற்றிருக்கு. பின்னாடி சுற்றும்போது என்ன ஆகும்னா நூல் கட்டாயிரும். அதனால் கண்டிப்பாக என்றைக்கும் பின்னாடி சுற்றவே விடக்கூடாது, முன்னாடி தான் சுற்றணும். பாருங்கள் எப்படி பழகுறாங்க பாருங்கள். இப்படி தான் முன்னாடி சுற்றி நீங்கள் ஃபட்டில் ஓட்டி மெதுவாக பழகிக்கணும். அப்படியே பழகிட்டு அப்படியே அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா பழகிடணும். முன்னாடி ஃப்ரண்ட்டு பேக் சைடு சுற்றாமல் முன்னாடியே சுற்றி நல்லா பழகிடணும். அப்புறம் வந்து என்ன பண்ணணும்னா, அப்புறம் ஒரு அட்டை எடுத்துடணும். அட்டை எடுத்து அந்த அட்டையை நம்ம தையல் அடித்து பார்க்கணும். அந்த அட்டையில் வந்து நேர் நேர் கோடு போட்டுடணும். கோடு போட்டு ஸ்ட்ரைட்டாக அப்படியே ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஸ்ட்ரைட்டாக அந்த கோடுக்கு நேராகவே நீங்கள் அடித்து நல்லா பழகணும். அப்புறம் வந்து என்றைக்கு கோடு அடிக்கும்போதும் ஃப்ரண்ட்டு ஸ்டார்ட் பண்ணும்போதும் முடிக்கும்போது டான் பண்ணி தான் அடிக்கணும். பாருங்கள், டான் பண்ணுற பாருங்கள், டான் பண்ணி தான் ஸ்டார்ட் பண்ணணும். அப்புறம் டான் பண்ணி தான் முடிக்கணும். அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். என்றைக்கு ஆனாலும் இதை தான் ஃபாலோ பண்ணணும். அப்படியே ஸ்ட்ரெயிட் கோடெல்லாம் அடிக்கணும். பார்த்தீங்களா? முன்னாடி பண்ணாலும் சரி, பின்னாடி சென்டர்லெல்லாம் டான் பண்ணி டான் பண்ணி பழகணும். அந்த டான் பண்ணி பழகுறது தான் ரொம்ப முக்கியம். இப்போ பாருங்கள், ஸ்ட்ரெயிட் கோடு எப்படி நேராக அடிச்சிருக்கு பாருங்கள். அப்புறம் வந்து பாருங்கள், இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் கோடும் ஒரு பெண்டு கோடும், ரெண்டு கோடு வரும் பாருங்க. இன்னொரு ஒரு பெண்டு கோடு. இது ரெண்டும் நல்லா கரெக்டாக நீங்கள் அடித்து பழகணும். பார்த்தீங்களா? பாருங்கள், பின்னாடி போகும்போதும் முன்னாடி போகும்போதும் கண்டிப்பாக டான் பண்ணணும். அந்த டான் பண்ணிவிட்டு அந்த டான் பண்ணுறது தான் நம்ம முக்கியமாக பழக வேண்டியது. அதை நல்லா பழகிக்குங்க. பார்த்தீங்களா? பாருங்கள், பின்னாடி போகும்போதும் முன்னாடி போகும்போதும் டான் பண்ணும்போதும் நல்லா டான் பண்ணி டான் பண்ணி நல்லா பழகிறீங்க. அப்புறம் ஒரு ஸ்ட்ரெயிட் கோடு முடிஞ்சு, அப்புறம் வந்து இப்போ வந்து ஒரு பெண்டு கோடு. இது வரும், ஒன்று ஸ்ட்ரைட்டும் ஒன்று பெண்டு கோடு வரும். இது சுடிதாருக்கெல்லாம் நம்ம அடித்து பழகுவோம். அதை நல்லா கொஞ்சம் பார்த்துக்குங்க.
சரிங்களா? இப்போ வந்து பாருங்கள் எப்படி அடித்து சூப்பராக அடிச்சிருக்குங்களா? அப்புறம் வந்து அடுத்தது வந்து சதுரமாக அடிக்கணும். பார்த்தீங்களா? சதுரமாக அடிக்கும்போது நம்ம அப்படியே அடிச்சுட்டு வந்து ஒரு இடத்துல திருப்பும்போது வந்து ஊசியை கீழ்ப்பக்கம் குத்தி விட்டுட்டு அப்புறம் திருப்பணும். பாருங்கள், ஒவ்வொரு இடத்துலையும் ஊசியை பாருங்கள் குத்தி விட்டுட்டு திருப்புறேன் பாருங்கள். அந்த அங்கே வரும்போதே பாருங்கள் ஊசி குத்தி விட்டுட்டு திருப்புறேன். அதே மாதிரி இந்த மாதிரி நிறைய அடித்து பழகணும். ஒரு 4-5 அட்டை நிறைய நீங்கள் எவ்வளோ ப்ராக்டிஸ் ஆகிற வரைக்கும் நீங்கள் அடிச்சுக்கிட்டே இருக்கலாம். நல்லா அடித்து பழகிருங்க. இது ஒரு நாள் 2 நாள் எவ்வளோ நாள் அடிக்க முடியும், எவ்வளோ நாளுக்கு நீங்கள் நல்லா அடித்து பழகுறீங்களோ அதே மாதிரி அடித்து பழகிருங்க. ஒவ்வொன்றா பழகுங்க. பார்த்தீங்களா எப்படி பாருங்கள், ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா நல்லா அடித்து பழகிருங்க. அப்போ வந்து உங்களுக்கு நல்லா ஃபெட்டலும் நல்லா ஓடிரும், ஃப்ரண்ட்டே ஓடும். பாருங்கள் சதுரமாக அடிச்சிருக்கு. அப்புறம் வந்து வேறு இன்னொன்று என்ன அடித்து பழகணும்னா, இப்போ வந்து இதுதான் ரொம்ப முக்கியம். இப்போ வந்து ரவுண்ட் அடித்து பழகணும். அடிக்கும்போது பாருங்கள் அப்படியே ரவுண்ட் அடித்து பழகணும். இதுதான் ரவுண்டு தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம ஒவ்வொரு டிசைன் போடும்போதும் விதவிதமாக டிசைன் போடும்போதும் நம்ம கரெக்டாக திருப்பி திருப்பி ரவுண்ட் அடிக்கணும். இப்போ ஜாக்கெட் தைக்கிறதுனா அந்த கழுத்து ரவுண்ட் அடிக்கணும், வேறு ஏதாவது டிசைன் அடிக்கிறதுனாலும் அந்த டிசைன் அடிக்கணும். இந்த ரவுண்டெல்லாம் நீங்கள் அடித்து பழகணும். இது ஒரு 10 அட்டை 15 அட்டை எவ்வளோ அடித்தாலும் நம்மளுக்கு ப்ராக்டிஸ் தான் ஆகும். அடிச்சுக்கிட்டே இருக்கணும். இது ஒரு 4-5 நாளுக்கு நல்லா அடித்து நான் ரொம்ப ப்ராக்டிஸ் ஆயிடணும். அப்போ வந்து சூப்பராக நீங்கள் வந்து மிஷினில் ஓட்ட கற்றுக்குவீங்க. இதனால் உங்களுக்கு அனுபவம் ஜாஸ்தி ஆகும். அந்த ஓட்ட ஓட்ட பாருங்கள், அந்த ஃபாஸ்ட் வந்துடணும். அப்படியே ஃபாஸ்ட் வர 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 அப்படியே ஃபாஸ்ட்டாக வந்து நல்லா அடித்து பழகிடணும். இப்போ பாருங்கள் அட்டையில் நல்லா இப்போது அடித்து முடிச்சாச்சு. அப்புறம் வந்து கிராஸு பாருங்கள், நம்ம இப்போ ஜாக்கெட்டில் நம்ம கிராஸாக டாட் பிடிப்போமா, அந்த மாதிரி பாருங்கள் ஒரு அட்டையில் கிராஸாக கோடு போட்டு டாட் பிடிக்கிற மாதிரி அப்படி டாட்டுக்கு ஸ்ட்ரெயிட்டாக பிடிக்கணும். டாட் பிடிக்கும்போது ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சிடணும், அவ்வளோதான். திருப்பணுமோ அந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடாது. டாட் பிடிக்கும்போது மாத்திரம் ஸ்ட்ரெயிட்டாக பிடிச்சிடணும். பாருங்கள் எல்லா அதே டாட் பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு 4-5 அட்டை எல்லா அட்டையும் இந்த மாதிரி எடுத்து எடுத்து நீங்களே ஒரு கோடு போட்டு டெய்லி அடித்து நல்லா ப்ராக்டிஸ் பண்ணிடுங்க. பார்த்தீங்களா? பாருங்கள் சூப்பராக ஸ்ட்ரெயிட்டாக அடிக்கணும். இடையில ஸ்டார்ட் பண்ணும்போது முடிக்கும்போது பாருங்கள் டான் பண்ணணும். பார்த்தீங்களா? என்றைக்கும் எந்த தையலை ஸ்டார்ட் பண்ணாலும் எந்த தையலை முடித்தாலும் டான் பண்ணுறது வந்து மஸ்ட்டு, கண்டிப்பாக டான் பண்ணணும். அதுதான் மெயின், டான் பண்ணணும். அந்த டான் பண்ணாமல் இருந்தானா அந்த ஓரத்தில் வந்து நம்ம துணி பிரியும். அதனால கண்டிப்பாக டான் பண்ண சொல்கிறேன். அது கண்டிப்பாக டான் பண்ணும். இப்போ வந்து எல்லா அட்டையும் பாருங்கள். 1, இது ரெண்டாவது அட்டை பாருங்கள் எப்படி அடிச்சிருக்கு பாருங்கள். அப்புறம் மூணாவது மூணாவது அட்டை பாருங்கள். அப்புறம் பாருங்கள் நாலாவது அட்டை எப்படி ரவுண்ட் அடிச்சிருக்கேன் பார்த்தீங்களா? நாலாவது அட்டை பாருங்கள். அப்புறம் வந்து அஞ்சாவது அட்டை பார்த்தீங்களா? அஞ்சாவது அட்டை பாருங்கள், கிராஸ் நம்ம டாட் அடிக்கிறதுக்கு எல்லாம் பிடிக்கிறதுக்கு வந்து அஞ்சாவது அட்டை பார்த்தீங்களா? அப்புறம் வந்து இந்த இப்போ 10 சீமு நேற்று சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? இப்போ வந்து 4 சீமை உங்களுக்கு சொல்லி கொடுக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. முதல் சீமு பார்த்துங்க. முதல் சீம் வந்து முதல் ஒரு துணியின் மீது இன்னொரு துணியை இணைத்து அரை இன்ச்சு விட்டு அடிக்கவும். அதுதான் இப்போ பார்த்தீங்களா, முதல் ஒரு துணி நம்ம முதல்ல எடுத்தோம், இன்னொரு துணியை மேலே வச்சோம், இப்போ அரை இன்ச்சு விட்டு ஒரு தையல் அடிக்கிறோம். இதுதான் முதல் சீமு. நார்மலாக எல்லாமே ஜாயிண்ட் கொடுக்கறது. இது வந்து மேக்சிமம் எல்லாருக்கும் தெரியும் பார்த்தீங்களா? இப்போது ரெண்டாவது சீம் வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து முதல் சீம் முடிச்சிங்களா? ரெண்டாவது சீம் அதே மாதிரி முதல் சீம் அடித்த மாதிரியே தான் பாருங்க. அரை இன்ச்சு அளவுக்கு தையல் அடிங்க. பாருங்க, இதெல்லாம் நல்லா பார்த்துக்குங்க. ஒரு இடத்துல கூட மிஸ் பண்ணாமல் தள்ளி விடாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். தள்ளி விட்டு தள்ளி விட்டு போனால் புரியாது. பாருங்கள், அந்த மேல் துணியை வந்து ஒரு பக்கமாக தள்ளிவிட்டு மேல் பக்கம் படிமான தையல் போடணும். பார்த்தீங்களா? அடுத்து பாருங்க, இப்போ வந்து மூணாவது சீம் அடிக்க போகிறோம். மூணாவது சீம் வந்து இரண்டு துணிகளை இரண்டு பக்கமாக தள்ளிவிட்டு இரு பக்கமும் ஒரு நூல் அளவிற்கு தையல் அடிக்க பாருங்க. பாருங்கள், ஃபர்ஸ்ட் சீம் அடித்த மாதிரி அதை ரெண்டு ஜாயிண்ட்டை அடிச்சிட்டு அப்புறம் இந்த துணியை வந்து ரெண்டு பக்கமும் விளக்கணும். ரெண்டு பக்கமும் பாருங்கள், ரெண்டு பக்கமும் விளக்கி பாருங்கள். அது அந்த சைடு, இது இந்த சைடு, ரெண்டு சைடு விளக்கிடணும். விளக்கி விட்டுட்டு மேல் பக்கம், இது வந்து உள் பக்கம், அந்த பிசுறு வருது உள் பக்கம், இது இப்போ இது மேல் பக்கம். மேல் பக்கத்தில் பாருங்கள், ஒரு நூல் ஒட்டி அப்படியே படிமான தையல், ஒரு நூல் ஒட்டி அப்படியே படிமான தையல் போடணும். பார்த்தீங்களா? அப்புறம் வந்து அதை எடுத்து இந்த பக்கம் மஞ்சள் கலர் துணிக்கும் ஓரத்தில் ஒரு படிமான தையல் போடணும். பார்த்தீங்களா? மஞ்சள் துணியில் இப்போ வந்து படிமான தையல். இதுதான் இப்போ 3 சீம் முடிஞ்சுங்க. சரிங்களா?
இப்போ நாலாவது சீம் பாருங்கள். நாலாவது சீம்னு ஒரு துணி வந்து கரை பீஸ் எடுத்துடணும். சரிங்களா? ஒரு சைடு கரை பீஸை எடுத்துக்கொண்டு இன்னொரு பீஸின் மேல் பிசுறு துணியை 1/4 இன்ச் குறைவாக வைத்து ரெண்டு துணிகளையும் இணைத்து விட்டு ஒரு பக்கமாக தள்ளிவிட்டு அடிக்க வேண்டும். பாருங்க, இப்போ வந்து அந்த வெள்ளை கலர் துணியை பாருங்க, கரை பீஸ் அது. இது மஞ்சள் கலர் துணி, கரை பீஸ் இல்லை, பிசுறு துணி. அப்போது அந்த வெள்ளை கலர்லேருந்து ஒரு 1/4 இன்ச்சு தள்ளி வச்சு அடிக்கணும். தள்ளி வச்சு அடிச்சுட்டு பாருங்க, தள்ளி வச்சு அடிச்சுட்டு அந்த கரை பீஸை வந்து பாருங்கள், கரை பீஸு நீட்டிகிட்ருக்கு, இந்த மஞ்சள் கலர் பீஸ் வந்து உள் பக்கம் இருக்குது. அப்போது அந்த கரை பீஸ் பக்கம் திருப்பி வச்சிடணும். பாருங்கள், அது திருப்பி வச்சு அந்த கரை பீஸில் ஓரத்தில், அது கரை பீஸ் உள்ளே போயிடுச்சு பாருங்கள், ஓரத்தில் ஒரு தையல் அடிங்க. பார்த்தீங்களா? இதுதான் வெல்ட் சீம்ன்றது. இதுக்கு பேர் என்ன சீமு? Weld seam. புரிஞ்சுங்களா? பாருங்கள், இப்போ வந்து நாலு சீமு நம்ம முடிச்சிட்டோம். சரிங்க மக்களே, பாருங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாருங்கள், எல்லாம் நல்லா பழகிருங்க. அப்புறம் நம்மளுக்கு வந்து இவ்வளோ தூரம் நீங்கள் உங்கள் ஆதரவெல்லாம் கொடுத்து நம்மளுக்கு லைக்ஸ் எல்லாம் நிறைய போட்டிருக்கீங்க, ரொம்ப நன்றி. எல்லாருமே நீங்கள் இன்னும் உங்கள் ஆர்வம் எங்களுக்கு நல்லா புரியுது. இன்னும் நல்லா உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க போகிறேன். நீங்கள் பொறுமையாக பார்த்துட்டு வந்தானா எல்லாமே நீங்கள் பழகிடலாம். பாருங்கள், நம்ம வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம கிளாஸும் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.